வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Prawn Fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு முந்நூறு கிராம் நல்லா தோடு உரிச்ச இறால், அதாவது ப்ரான். அதுக்கு மசாலா வந்து அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் நல்ல மிளகு பொடி. முதல்ல இந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம இந்த இறாலில் போட்டு நல்லா கலந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வைங்க. டைம் இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது ஊற வைங்க. எவ்வளோ நேரம் நல்லா ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த மசாலா நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக வரும். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு பேனில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற ப்ரானை, அதாவது அந்த இறாலை அப்படி மசாலாவோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஏன்னா இறால் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு கூடவே நம்ம ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். எவ்வளோ தூரம் கம்மியாக தண்ணி சேர்க்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக சேருங்க. நான் வந்து அந்த மசாலாவெல்லாம் அப்படியே அலசி ஊற்றுறேன். கால் கப், அதோட கொஞ்சம் கம்மியாக கூட சேர்க்கலாம். ஒரு ஆறு ஏழு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா இறால் வந்து மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து வத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால இறால் வந்து கொஞ்சம் ரப்பராக போயிடும், ஹார்டாயிடும். அதனால தான் இந்த தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வேக விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு, மசாலா நல்லா இறுக ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் நம்ம ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் தான் வச்சோம். இனிமேல் கொஞ்சம் லோலேருந்து மீடியம் வச்சுக்கலாம். ஏன்னா மசாலா வந்து கரிய ஆரம்பிச்சிரும், தண்ணிலாம் வத்துனதுனால அப்புறம் மசாலா கரிஞ்சிரும். அதனால லோலேருந்து மீடியம் வச்சு கூட ஒரு ஒரு நிமிஷம் அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு, நல்லா ரோஸ்ட் மாதிரி ஃப்ரையாக வந்துருச்சு. கிட்டத்தட்ட இறால் ரெடி. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி கூட ஒரு ஒரு நிமிஷம் வச்சு இறக்குனீங்கன்னா Prawn Fry தயார். ஆனால் எங்கள் வீட்டில் இதை விட இன்னும் நல்லா முருகலாக இருந்தால் தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால நான் கூட ஒரு நிமிஷம் வைக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணுன்றவங்க இந்த ஸ்டேஜ்லேயே கருவேப்பிலையை போட்டு இறக்கிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் கூட ஒரு நிமிஷம் வச்சு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசியாக இறக்குறதுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் போன ஸ்டேஜில் நிறுத்தினாலும் சரி, இல்லைன்னா இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்தாதாலும் சரி, எப்படியும் இறக்குறதுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கருவேப்பிலையை தூவுங்க. அப்போ அந்த எண்ணெயில் அந்த கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு நல்ல மணமாக இருக்கும். அந்த ப்ரான் ஃப்ரையை அப்படியே டேஸ்ட்டை தூக்கி விடும். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். விருப்பம் இல்லாதவங்க சாதா எண்ணெயிலேயே யூஸ் பண்ணலாம். இது சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவன் தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட அருமையாக இருக்கும், காரசாரமாக. ரொம்ப காரம் பிடிக்காதவங்க உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துல ரொம்ப சிம்பிளாக இதை தயார் பண்ணிடலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.